இன்று பலரால் இந்த தமிழரசு கட்சியினுடைய தமிழரசு கட்சி ஏன் நடுநிலம் வகித்தது என்ற சம்பந்தமான கேள்வி எழுந்திருக்கின்றது. நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் அந்த விடயம் நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம். நாங்கள் உண்மையிலே இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் கட்சியினுடைய உருவாக்கம், கட்சியினுடைய செயல்பாடுகள் சகலதும் எங்களுக்கு மக்கள் ஆணை வழங்குவது தமிழருடைய அரசியல் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காகவும் எங்களுடைய கொல்லப்பட்ட மக்களுக்கான பாதிக்கப்பட்ட சமூகத்தினுடைய பொறுப்புக்கூறல் சம்பந்தப்பட்ட விடயங்களிலேயும் மக்களுக்கு தீர்வு பெற்றுத்தர வேண்டும் என்றதும் தான் இரண்டு மிக முக்கியமான விடயம். அதிலே காணி விவகாரங்கள் மற்றும் ஏனைய மகாவலி அதிகார சபையுடைய காணி பிரச்சனைகள், வன இலாகா இப்படி இந்த பிரச்சனை எல்லாத்தையும் அரசியல் தீர்வுக்குள் உள்ளடக்கமாக என்றால் ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வின் ஊடாகத்தான் இந்த விடயங்களுக்கான தீர்வுகளை காணலாம். அப்போ அந்த விடயத்திலே வந்து நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என்று ஜனாதிபதிக்கு ஒரு கோரிக்கை முன்வைத்த பொழுது அந்த கோரிக்கைக்கான பதிலானது எங்களுக்கு 2 நாட்களுக்கு முன்பாக பேச்சுவார்த்தையின் ஊடாக நாங்கள் இதை பேசி தீர்த்து கொள்ளலாம் என்று பேச்சுவார்த்தைக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. 19ஆம் தேதி இல்லாவிட்டால் 20ஆம் தேதி. அந்த வகையிலே தான் நாங்கள் நேற்றைய தினம் வரவு செலவு திட்டத்திலே நாங்கள் நடுநிலம் வகித்திருந்தோம். சிலர் சொல்லலாம், நீங்கள் நடுநிலம் வகித்தால் என்ன, நடுநிலம் வகிக்காட்டி என்ன என்று என்றால் அரசாங்கத்தில் 3-2 பெரும்பான்மை இருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி அவர்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சி நடுநிலம் வகிக்கிறதின் ஊடாக இந்த நாட்டுக்கும் அரசாங்கத்துக்கும் பேச்சுவார்த்தையிலே ஈடுபடுறதுக்கான சந்தர்ப்பங்களுக்கும் அது எந்த அளவுக்கு பிரியோசனமாக இருக்கும் என்று. அந்த வகையிலே தான் நாங்கள் உண்மையிலே ஜனாதிபதியை நாங்கள் நம்பக்கூடியவராக இருக்கின்றார். ஜனாதிபதி அவர்களும் புதிய அரசியலமைப்பு சம்பந்தமாக தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை தெளிவாக சொல்லியிருந்தார். அதே நேரத்திலே ஜனாதிபதி அவர்கள் கடந்த காலத்தில் எங்களுக்கு கொடுத்த சில வாக்குறுதிகள், சில விடயங்கள் சம்பந்தமாக, குறிப்பாக நான் நினைக்கின்றேன் வடக்கு கிழக்கில் இருக்கிற சில அபிவிருத்தி திட்டங்கள் சம்பந்தமாக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கின்றார், நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதாவது காங்கேசன்துறை துறைமுகம் போன்ற விடயங்களிலே முன்னேற்றகரமான விடயங்கள் நடைபெறுவதாக எங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்குது. அந்த அபிவிருத்தியை தான் நான் சொல்கின்றேன். அந்த வகையிலே தான் நாங்கள் ஜனாதிபதியை நம்பி ஜனாதிபதியுடன் சேர்ந்து தமிழ் மக்களுடைய அரசியல் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றதின் அடிப்படையிலே தான் ஒரு நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும் என்றதுக்காகத்தான் நாங்கள் நேற்றைய தினம் நடுநிலம் வைத்திருந்தோம். இதுவே பாராளுமன்றத்திலே வேறு யாரும் ஒருவர் எங்களுக்கு வாக்குறுதியை தந்திருந்தால் நான் நினைக்கவில்லை நாங்கள் அதை கேட்டு எங்களுடைய தீர்மானங்களை நாங்கள் எடுத்திருக்க கூடும் என்று. ஆனால் ஜனாதிபதி அவர்களும் இந்த 19, 20 சந்திப்பிலே வந்து நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடவடிக்கைகளை அவர் முன்வைப்பார் என்றதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இதிலே சில தமிழ் தரப்பை சேர்ந்தவர்கள் அந்த மாவட்டத்துக்கு பாலம் கட்டப்பட்டதுக்கான ஆய்வு செய்வதற்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, இந்த அபிவிருத்தி திட்டம், இங்கே ஒரு வைத்தியசாலை, இங்கே ஒரு அது வருகின்றது என்று சொல்லியெல்லாம் அரசாங்கத்துக்கு ஆதரவாக வாக்களிக்க ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடும். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியும் சரி, தமிழ் மக்களும் சரி, ஒரு விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தது தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு ஒன்று வேணுமென்றதுக்காகத்தான் விடுதலை போராட்டம் ஒன்றிலே எத்தனையோ ஆயிரக்கணக்கான உயிர்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். அவர்களுக்கு அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவது என்று சொன்னால் நாங்கள் ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை அடைந்தால் மாத்திரம்தான் அது நடைபெறும். அந்த வகையிலே எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. அந்த விடயத்திலே நாங்கள் கூடிய கவனம் செலுத்தி தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தர அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுப்பதிலே தமிழரசு கட்சிக்கு கூடிய பொறுப்பு இருக்கின்றது. நானும் பாலங்கள் முக்கியம். நாங்கள் அந்த விடயங்கள் எங்களுடைய மக்களுடைய வரி காசில் எங்களுடைய மக்களுடைய அன்றாட தேவைகள், பாலங்கள், வீதிகள், வீடுகள், இதெல்லாம் குடிதண்ணி எல்லாம் தேவையான விடயங்கள், வைத்தியசாலைகள், பாடசாலைகள், இது அனைத்துக்கும் நாங்கள் கற்ற வரியிலே இருந்துதான் மீண்டும் அந்த நிதி ஒதுக்கப்படுகின்றது. அந்த வகையிலே எங்களுடைய பிரதேசங்களை நாங்களே ஆட்சி செய்தால் நாங்களே எங்களுடைய வருமானங்களை திரட்டி நாங்களே எங்களுடைய மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையான ஒரு அரசியல் தீர்வு எட்டுவதுதான் எங்களுடைய அரசியல் அபிலாஷை.